பக்தி நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி ராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்பொழுது நான் கொடுக்க போகும் தலைப்பு சனி சேர்ந்தால் கோட்டீஸ்வரன் ஆம் அதை என் அனுபவத்தில் பார்த்துவிட்டேன் சாதாரணமாக பலர் தலைமுறைக்கு சொத்துக்களை வாரி கொடுப்பவன் சனி சரி அந்த சனி வாரி கொடுத்தால் மட்டும் பத்தாது அனுபவிக்க அல்லவா அதற்கு சுக்கிரன் தேவை சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் நிச்சயமாக பெருத்த பணக்காரர்களாக வருகிறார்கள் எப்படி என்றால் உங்களுடைய லக்கினம் கடகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் லக்கினத்திற்கு நாங்களே உச்சம் பெற்ற சனி அந்த சனியோடு சுக்கிரன் இணைந்தாலும் பெருத்த யோகம் கோட்டீஸ்வர யோகம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு காரணம் சனி அயராது உழைப்பவன் நீதியோடு உழைப்பவன் அது மட்டுமல்ல அவன் உழைக்க ஆரம்பித்தால் கவலைப்பட மாட்டான் அப்படி ஒரு கிரகம் அது அதே நேரத்திலே சுக்கிரன் அவன் என்ன செய்வான் ஆடம்பரமாக செலவு செய்வான் அமக்காலமாக இருப்பான் ஆகவே தான் சனி கொடுக்கிறான் சுக்கிரன் செய்கிறான் கோட்டீஸ்வரனாக வாழ்கிறார்கள் இந்த சுக்கிரனும் சனியும் பிரமாதமாக வேலை செய்கிறது சில ஜாதகங்களிலே நான் பார்த்திருக்கிறேன் மேச லகினம் அந்த லகிணத்திற்கு இரண்டு கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் நிச்சயம் அவன் பணக்காரன் அவன் கோட்டீஸ்வரன் கவலை இல்லை சந்தேகம் அதே நேரத்திலே உங்களுக்கு கன்னி லகினம் கூடியவன் சுக்கிரன் ஐந்து கூடியவன் சனி இரண்டு மைந்தும் சேர்ந்தது இதற்கு மேல் என்ன வேண்டும் பிரமாதமாக இருப்பார்கள் அப்படி இந்த சேரும் இரண்டு கிரகங்களும் நல்ல ஆதிபத்தியமாக இருக்க வேண்டும் அதாவது ஒரு கிரகம் பஞ்சமாதிபதியாகவோ யோகாதிபதியாகவோ இருந்து அடுத்த கிரகம் அதாவது சுக்கிரன் பஞ்சமாதிபதியாக இருந்து யோகாதிபதியாக இருந்து சனி அஷ்டமாதிபதியாக ஆறு குடியவனாக பன்னெண்டு குடியவனாக இருந்தால் வேலை செய்யாது இரு கிரகங்களும் யோகாதிபதியாக இருக்க வேண்டும் இரண்டு ஐந்து ஒன்பது பத்து பதினொன்று லக்னமும் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படி இந்த அமைப்பிலே இருந்தால் அதாவது சுக்கரன் லக்னாதிபதியாக இரண்டு இரண்டு கூடியவனாக நான்கு கூடியவனாக ஐந்து கூடியவனாக ஒன்பது கூடியவனாக பத்து கூடியவனாக பதினொன்று கூடியவனாக இருந்தால் அதே போல் சனியும் நல்ல யோகாதிபதியாக ஆறு எ பன்னெண்டுக்கு இல்லாமல் இருந்தால் இவர்கள் இணைந்தால் பிரமாதமாக இருக்கும் இன்னும் சொல்ல இந்த அமைப்பு குரு இல்லத்திலே அமர்ந்து விட்டால் அருமையாக இருக்கும் குரு பார்வை செய்துவிட்டால் சொல்லவே வேண்டாம் சிட்டிங் அண்ட் கெட்டிங் அவர்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும் ஆகவே உங்கள் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் ஐயா நீங்கள் கோட்டீஸ்வரன் நிச்சயம் இது நடந்தே தீரும் உங்களுடைய ஜாதகத்திலே தப்போ சனி திசை வருகிறது அப்பொழுது சுக்கிர புத்தி எழுதி வைத்துக் நிச்சயம் பெருத்த பணக்காரர் அந்த வழிக்கு உங்களை செல்லும் ஆம் சனி தசை சுக்கிர புத்தி சுக்கிர தசை சனி புத்தி சுக்கிர தசை வந்துவிட்டது சனி புத்தி வரட்டும் பிரமாதமாக இருக்கும் அது மட்டுமல்ல அதிலே அந்திரம் தனி அந்திரம் இருந்தாலும் சுக்கிரன் அந்திரம் இருந்தாலும் விட்டதை பிடிக்கலாம் அந்த அளவிற்கு சனியும் சுக்கிரனும் பெருத்த யோகக்காரர்கள் ஆகவே நீங்கள் கவலையே வேண்டாம் உங்கள் ஜாதகத்திலே சுக்கிரனும் சனியும் அருமையாக அமைந்து விட்டால் நீங்கள் பிரமாதமாக இருப்பீர்கள் நாலு பேர் பார்த்து ஆச்சரியம் படுவார்கள் அப்படி ஒரு வாழ்க்கை அமைப்பை கொடுக்கும் உங்களுக்கு நன்றி வணக்கம்